திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்ற பேச்சரங்கில் பல்வேறு தலைப்புகளில் மாணவ மாணவிகள் அசத்தல் பேச்சு.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் லயன்ஸ் வட்டார தலைவர் டாக்டர் பழனிவேல் சிறப்பு விருந்தினராகவும், லயன்ஸ் சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் ரெங்கசாமி கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். ரெங்கசாமி கொடியேற்றினார். பழனிவேல் சுதந்திர தின உரை நிகழ்த்தி பள்ளியின் லியோ சங்க பொறுப்பாளர்களையும் பள்ளி மாணவர் மந்திரி சபை பொறுப்பாளர்களையும் பதவியில் அமர்த்தினார். பள்ளி தலைவர் விக்டர் தலைமை தாங்கினார். பள்ளி முதல்வர் தபசம் ஹரீம் வரவேற்று பேசினார். பள்ளி தாளாளர் ரூபன் அறிமுக உரை நிகழ்த்தினார். தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் நடைபெற்ற பேச்சரங்கில் மாணவ மாணவியர்கள் பல்வேறு தலைப்புகளில் பங்கேற்று பேசினார். மாணவர்களிடையே சுதந்திர தின விழா பேச்சுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். திருப்பத்தூர் ஆறுமுகநகர் லயன்ஸ் சங்க தலைவர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர், செயலாளர் அழகு சுந்தரம், பொருளாளர் ஜோதி பழனிவேல், இணைச் செயலாளர் பொறியியலாளர் யூசுப் ரியாஸ், இணை பொருளாளர் பாண்டி, வட்டார தலைவர் பொறியியலாளர் அபுதாகிர், முன்னாள் மண்டல தலைவர் அழகுகுமார், முன்னாள் வட்டார தலைவர் திருப்பதி மற்றும் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவர் தலைவர் பிரவீன்குமார் நன்றி கூறினார்.
திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்ற பேச்சரங்கில் பல்வேறு தலைப்புகளில் மாணவ மாணவிகள் அசத்தல் பேச்சு.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் லயன்ஸ் வட்டார தலைவர் டாக்டர் பழனிவேல் சிறப்பு விருந்தினராகவும், லயன்ஸ் சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் ரெங்கசாமி கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். ரெங்கசாமி கொடியேற்றினார். பழனிவேல் சுதந்திர தின உரை நிகழ்த்தி பள்ளியின் லியோ சங்க பொறுப்பாளர்களையும் பள்ளி மாணவர் மந்திரி சபை பொறுப்பாளர்களையும் பதவியில் அமர்த்தினார். பள்ளி தலைவர் விக்டர் தலைமை தாங்கினார். பள்ளி முதல்வர் தபசம் ஹரீம் வரவேற்று பேசினார். பள்ளி தாளாளர் ரூபன் அறிமுக உரை நிகழ்த்தினார். தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் நடைபெற்ற பேச்சரங்கில் மாணவ மாணவியர்கள் பல்வேறு தலைப்புகளில் பங்கேற்று பேசினார்.